ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான Saidapet vadacurryயை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு கப்பு கடலை பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சு அதை மிளகாயோட மிக்சியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு உதுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசை அத்தனைக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன் பாருங்கள். இதை செய்யறது ரொம்ப சுலபம். இப்போ ஒரு கடாயில் தேவையான எண்ணெயை ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், கொஞ்சம் போல் வெங்காயம் தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேஸ்ட்டை போட்டு வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, உப்பு இதை போட்டு வதக்கி கொஞ்சம் போல் தண்ணியை கலந்து விடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது உதுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை போட்டு கலருங்க. பாதி தக்காளியை பொடியாக நறுக்கி போடுங்க. இது பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்த உடனே புதினா, கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். இந்த டேஸ்டியான வடகறியை செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.